ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னை தீவுத்திடலில் போட்டிருக்கிற தாஜ்மஹால் எக்ஸிபிஷன் எக்ஸ்ப்ளோர் பண்ண தான் இன்றைக்கி வந்திருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்க்கிங்க்கு சார்ஜ் பண்ணுறாங்க. டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்ட உடனே செட்டப் இப்படி தான் இருந்துச்சு. ஒவ்வொரு வெக்கேஷனுக்கும் ஒவ்வொரு தீமில் எக்ஸிபிஷன் போடுவாங்க. இந்த தடவை தாஜ்மஹாலில் போட்டிருக்காங்க. இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் தனியாக வாங்கணும். வாங்கிட்டு உள்ளே போயிட்டோம். தாஜ்மஹால் எக்ஸிபிஷனில் தாஜ்மஹால் இல்லைன்னா எப்படி ஒரு குட்டியாக தாஜ்மஹால் மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த தடவை புதுசாக ஒட்டக சஃபாரிலாம் வச்சிருந்தாங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா குட்டியாக ஒரு ஜங்கல் தீம் மாதிரி செட் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த நிறைய கொசு, ஈ அந்த மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. கொஞ்சம் அனிமல்ஸ், கொஞ்சம் மங்கி அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. பார்க்கவே அழகா இருந்துச்சு. பசங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா என்ன, நம்ம ஏரியா தான். இங்கே நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. லேடிஸ்க்கான ஃபேன்சி ஐட்டம்ஸ், கிட்ஸ்க்கான ப்ளே ஏரியா, வீட்டுக்கு தேவையான கண்ணாடி பொருள்கள், அப்புறமா லேடிஸ் பிளாசோ செட்ஸ், டாப்ஸ் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இது என்னோட ஆல் டைம் ஃபேவரட். இங்கே வந்தால் இந்த ஊறுகாய் வாங்காம நான் போகவே மாட்டேன். நிறைய டாய் ஷாப்புமே இங்கே இருக்கு. அப்படியே சூப் கடைக்கிட்ட போயிட்டு ஒரு சூப் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே உள்ள போயிட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் வாங்கணுன்றது அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம பாருங்க.